First Page நேயர்களுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக அனைத்து கட்சிகளும் தீவிரமான விமர்சனத்தில், பிரச்சாரத்தில் அவர்களை விமர்சனம் பண்ணி பேசுறது, கட்சி வளர்ச்சிக்காக பொதுக்கூட்டங்களை நடத்துறது, மக்கள் மத்தியில் கட்சியினுடைய செயல்பாடுகளை கொண்டு சேர்ப்பது, கூட்டணி உறுதிப்படக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள், பெரிய பெரிய கட்சிகள் எல்லாம் இணைப்பதற்குண்டான பேச்சுவார்த்தைகள், இப்படி தொடர்ந்து நீண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசியல் பயணங்கள் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி பல்வேறு வியூகங்கள் வகுக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் தீவிரமாக இருக்கிறாங்க. ஒரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணியில் தவெகவை இணைக்கிறங்கிற ஒரு முயற்சி ஒரு பக்கம் போய் கொண்டிருந்தாலும் தவெக அதற்கு இடம் கொடுக்காமல் நாங்கள் தனித்து தான் போட்டியிடப் போகிறோம், 234 தொகுதிகளிலும் எங்களுடைய வேட்பாளர்களை நாங்கள் எங்கள் கட்சி சார்பாக நிறுத்தப் போகிறோம், யாருடன் நாங்கள் கூட்டணி இல்லை, எங்களை நம்பி ஒன்று யாருன்னா வாங்க, நாங்கள் யாருக்கிட்ட வர மாதிரி இல்லைங்கிற மாதிரி திட்டவட்டமான ஒரு முடிவில் தான் விஜய் அவர்கள் இருப்பதாக பார்க்க முடிகிறது. இதில் வந்து தனி ரூட் எடுக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை நம்புவதை விட ஓ பன்னீர்செல்வத்தை விஜய் அவர்கள் நம்புகிறாரா? ஓ பன்னீர்செல்வம் விஜயுடன் இணைய போகிறாரா? இல்லை விஜய் அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஒரு இடம் கொடுக்க போகிறாரா? ஓ பன்னீர்செல்வம் தனி ரூட் எடுத்து என்ன மாதிரியான அரசியல் முன்னெடுப்புகளை செய்ய போகிறார்? எடப்பாடி பழனிசாமியை விஜய் அவர்கள் நம்பாததற்கு காரணம் ஓ பன்னீர்செல்வத்தை நம்புவதுதான் அதற்கு முக்கிய காரணமா? அரசியல் ஏன் வந்து கூட்டணி நிலைப்பாட்டில் அதிமுகவுடன் தவெக ஏன் கூட்டணி முயற்சிகள் ஆரம்ப காலகட்டத்தில் எடுத்தாலும் கூட பாஜகவுடன் அதிமுக இணைந்து விட்ட சூழலில் கூட இன்னொரு பக்கம் வலைய விரிக்கிறாங்க. தவெகவை பாஜக அதிமுக கூட்டணியில் இணைக்கிறங்கிறது விஜய் அவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம ஜெயிக்கணும், முதல் முயற்சியிலேயே முதல் தேர்தலிலேயே நம்ம வந்து வெற்றி பெறணுங்கிறது மிகப்பெரிய இலக்கு. எது எப்படியாக இருந்தாலும் விஜய் அவர்கள் எம்ஜிஆர் ஆகிவிட முடியுமா? எம்ஜிஆர் அவர்கள் திமுகவில் இருந்தபோது ஒரு பொறுப்பில் இருந்தார், எம்எல்ஏவாக இருந்தார். அப்புறம் கட்சிக்குள்ள பிரச்சனை வந்து கட்சியிலிருந்து எம்ஜிஆர் அவர்களை நீக்கிய பிறகு வெளியே வந்து அப்புறம் தனி கட்சி ஆரம்பித்து அதற்கு பல்வேறு கொள்கை கோட்பாடுகளை வகுத்து கட்சியை வந்து பெரிய அளவில் அதிமுக வளர்த்தெடுத்து கொண்டு வந்து மக்கள் மத்தியில் செல்வாக்கை பெற்று முதலமைச்சராக இருந்தார். மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அசைக்க முடியாத நம்பிக்கையாக வலம் வந்த எம்ஜிஆர் அவர்கள், அந்த எம்ஜிஆர் அவர்களுடைய செல்வாக்கை போன்று விஜய் அவர்களுக்கும் மக்கள் மத்தியில், ரசிகர் மத்தியில் அப்படி ஒரு செல்வாக்கு விஜய் அவர்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. அடுத்த எம்ஜிஆர் விஜய் தானா அப்படிங்கிற ஒரு பார்வையும் மக்கள் மத்தியில் தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு விவாத பொருளாக கூட மாறிக்கொண்டிருக்கிறது. தவெகவை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு விஜய் அவர்களுக்கு இருக்கிறது. அவர் எங்கே போனாலும் மக்கள் கூட்டம் வந்து அதிகமாக கூடுறாங்க. அது விஜய்க்கு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட தவெகவுக்கு ரசிகர்கள் வந்து தொண்டர்களாக மாறி, தொண்டர்கள் வாக்காளர்களாக மாறி, வாக்குப்பதிவுகளாக மாறுமா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு கேள்வியும் அந்த இடத்துல வைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. தவெகவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து திமுக, பாஜக, அதிமுக மற்ற எந்த கட்சிகளாக இருந்தாலும் கூட நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடம் இருக்கிறது. 15லேருந்து 20, 25% வாக்கு இப்போவே நம்ம பெற்றுட்டோம். 1 கோடி தொண்டர்களை நாம் இணைத்து கொண்டிருக்கிறோம். மக்கள் மத்தியிலே, ரசிகர்கள் மத்தியில் நமக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது அப்படின்னு தவெக விஜய் அவர்கள் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோட, மிகப்பெரிய பிளானோட அடுத்த கட்ட நகர்வுகளை மேற்கொள்கிறாங்க. தவெக கூட்டணிக்குள்ள, அதாவது தவெகனுடைய விஜயனுடைய சார்பில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இணைந்து செயல்படுவாரா, ஓ பன்னீர்செல்வம் வேற ரூட் எடுத்து விஜய் அவர்களுடன் இணைந்து பயணம் பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் தற்போது அதிக அளவில் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்களுக்கு ஒரு கணிசமான வெற்றி வாய்ப்பு அதிக அளவில் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக போய்கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.